அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சரி, இப்ப துணை குடியரசுத் தலைவர் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பார்த்தாச்சு, அதுக்கடுத்து பிரதமர் பார்த்தாச்சு. சோ இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல துணை குடியரசுத் தலைவரும் துணை பிரதமரும். சார் என்ன சார் துணை பிரதமர்னு ஒரு பதவி இருக்கா? துணை முதல்வர்னு நிறைய மாநிலங்கள்ல பதவி இருக்கு. சோ துணை முதல்வர், துணை பிரதமர் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அன்கான்ஸ்டிடியூஷனல், அதாவது அரசியலமைப்பு சாராத ஒரு பதவி. இது ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப ஒரு கூட்டணி கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்ப வந்து துணை முதல்வர் துணை பிரதமர்னு கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல அது நடக்கிறது உண்டு. கூட்டணிக்காக, கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு அலங்கார பதவி மாதிரி, ஒரு அடுத்த லெவல், முதல்வருக்கு அடுத்து இவர் இருக்கிறாரு, பிரதமருக்கு அடுத்து இவர் இருக்கிறாருன்னு சொல்லி காமிக்கிறதுக்காக. பட் அதனால தனியா வந்து பாத்தீங்கன்னா சேலரி சோன்சோ எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு பேருக்கு. சோ அப்ப அதையும் வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு, நம்ம பார்க்கலாம். ஏன் இப்ப நான் சொன்னேன்ல இந்த அலங்கார பதவி, அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. சரி, இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? துணை குடியரசுத் தலைவருக்கு, துணை முதல்வரையோ துணை பிரதமர் பத்தி நான் பேசல, துணை குடியரசுத் தலைவருக்கு சம்பளமே இல்லப்பா. எத்தனை பேருக்கு தெரியும் சார்? இல்லையே சார், நீங்களே நீங்களே இந்த துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் பிரசிடென்ட் சொல்லிட்டு ஒரு வீடியோ தனியா போட்டிருக்கீங்க, அதுல சேலரி பத்தி பேசியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டா, எஸ் நான் விளக்குறேன். துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லும் போது செப்பரேட் சேலரி இவர்களுக்கு கிடையாது. ஸோ இது பத்தி நான் ஆல்ரெடி சில வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ இங்கேயும் அகைன் நான் சொல்றேன், இவங்களுக்கு சேலரி எப்படி வரும்னா ராஜ்யசபாவோட எக்ஸ் அபிஷியோ சேர்மன் அப்படிங்கிறதுல தான் வரும். ரைட். இப்ப இவங்களுடைய கால வரிசை வந்து நீங்க அந்த ரெண்டு யூடியூப் சேனல்லையும் பார்த்திருப்பீங்க, சாய் சனனும் வந்து சரி, அதே மாதிரி நம்ம கிருஷ்ண கிருஷ்ணன் சாரும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயத்த டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க மூணு பேராலும் சேர்ந்து. ஓகேங்களா? சோ அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏன் தவற விடுறாருன்னு தெரியல. சோ அவர் மிஸ் பண்ண சில விஷயத்த நம்ம பார்க்க போறோம். ரைட். சரி, டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட். நல்லா கவனிங்க, லாங்கஸ்டும் இவர் தான். அதிக அதிக காலம் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர்னு கேட்டா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். இவர் தான் முதல் குடியரசு துணை குடியரசுத் தலைவரும் கூட, இரண்டாவது பிரசிடென்ட்டும் கூட. ஏன்னா ரெண்டாவது குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் தான் வைஸ் பிரசிடென்ட்ல இருந்து பிரசிடென்டா மாறி இருப்பாரு, பிரசிடென்டா இருந்திருப்பாரு. ரைட்டா? சோ இப்ப நீங்க பாக்குறது பிரசிடென்டோட. அப்ப வைஸ் பிரசிடென்ட் சொல்லும்போது first vice president as well as second president as well as longest vice president, பத்து வருஷம் வரைக்கும் ரெண்டு தடவை வந்திருப்பாரு. ரைட். அண்ட் ஜாகிர் ஹுசைன் இவரும் குடியரசுத் தலைவரா மாறினவர் தான். ஓகேங்களா? Later become vice president, sorry president. V V கிரியும் வந்து ஆக்டிங் பிரசிடென்டா போயிருப்பாரு. ஓகேங்களா? So and as well as என்ன சொல்ல குடியரசுத் தலைவராகவும் தொடர்ந்து அதுக்கடுத்து ஆக்டிங்ல இருந்து குடியரசுத் தலைவராகவும் மாறி இருப்பார். ரைட். We we கிரி அவர்கள் பத்தி நம்ம பார்த்திருந்தோம். தமிழ்நாடு வரைக்கும் வந்திருக்காரு, மதுரைக்கு வந்து ஒரு சிலை திறப்பு எல்லாம் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். ரைட். அடுத்தது ஜி எஸ் பதக், கோபால கோபால் ஸ்வரூப் பதக். இவர் பத்தி பெருசா கொஸ்டின் வந்தது இல்ல, பட் நான்காவது துணை குடியரசுத் தலைவர்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ பி டி ஜட்டி இவரும் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்டா ஆக்டிங் பிரசிடென்டா மாறி இருப்பாரு. ஓகேங்களா? Vice president to acting president. So question வந்து வைஸ் பிரசிடென்ட் துணை குடியரசுத் தலைவர்ல இருந்து குடியரசுத் தலைவர்லாம் மாறினது யார் யாரு? ராதாகிருஷ்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் கிடையாது. ஓகேங்களா? வைஸ் பிரசிடென்ட்ல இருந்து போயிருப்பாரு. ரைட், இதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. கொஸ்டின் வந்து எப்படி வரும் அப்படின்னு கேட்டா கொஸ்டின் வந்து ஆக்டிங் பிரசிடென்ட்ல இருந்து, அதாவது தற்காலிக குடியரசுத் தலைவரிலிருந்து குடியரசுத் தலைவரா மாறினவர் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இல்ல துணை குடியரசுத் தலைவர்ல இருந்து குடியரசுத் தலைவரா மாறினது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ரைட்டா? சோ அப்ப எப்படி இருந்தாலும் நீங்க அடிக்கணும். ரைட், ஓகே, நான் அது சொல்றேன், கடைசியில ஒரு ஷார்ட்டா சொல்றேன். ரைட், முகமது ஹிதயதுல்லா இவர் வந்து முதல் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? Form sorry chief justice of இந்தியாவில இருந்து குடியரசுத் தலைவரா மாறினவர். ஓகேங்களா? சோ அது கொஸ்டின் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்லும் போது தமிழ்நாட்டுக்கு பேர் மாத்தினது இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? சோ நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ங்கிறது ஒரு ஃபேமஸான இயர். ஓகே, அடுத்தது திரு ஆர் வெங்கட்ராமன், இவரும் வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரா மாறி இருப்பாரு. அண்ட் சங்கர் தயாள் சர்மா, எஸ் டி சர்மான்னு பார்த்திருப்போம், he also. And K R Narayanan வந்து பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தான். இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே துணை குடியரசுத் தலைவர். ஆனா லிஸ்ட் என்ன சார், எல்லாமே வந்து குடியரசுத் தலைவர் லிஸ்ட் மாதிரி இருக்குன்னு கேட்டா எஸ், நாராயணன் அவர்களும் வைஸ் பிரசிடென்ட்ல இருந்துதான் ஃபர்ஸ்ட் தலித் பிரசிடென்டா மாறி இருப்பாரு. அண்ட் கிருஷ்ணகாந்த், இது நிறைய தடவை கேட்ட கேள்வி, துணை குடியரசுத் தலைவரா இருந்து அவர் பதவியில் இருக்கும் போதே மறைந்தது யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. திரு கிருஷ்ணகாந்த் டைடு இன் ஆபீஸ். நான் ஆபீஸ்ல இறந்துட்டாருன்னா இது இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா பதவியில் இருக்கும் போதே இறந்தவர். அடுத்தது பைரான் சிங் செகாவத். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பதினோராவது துணை குடியரசுத் தலைவர்னு எழுதிக்கோங்க. சேம் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் இருந்து முகமது ஹமீத் அன்சாரி, இவர் பீரியட்ல இருந்து தான் எனக்கு கொஞ்சம் விவரம் இருக்கு. சோ இவர் வந்து ரொம்ப நாளா இருந்தவர், ரெண்டு தடவை இருந்திருப்பாரு. இவரும் பத்து வருஷம் தான். ஆனா ராதாகிருஷ்ணன் அவர்களை விட ஒரு சில நாட்கள் கம்மின்னு நினைக்கிறேன். சோ இவரும் ரொம்ப நாளா இருப்பார், அந்த பிரெஞ்சு தாடி போட்டுட்டு முகமது ஹமீத் அன்சாரின்னு இருந்தவர். ரைட், அடுத்தது திரு வெங்கையா நாயுடு. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாவது துணை குடியரசுத் தலைவர். அப்ப வெங்கையா நாயுடுன்னு கேட்டா பதிமூணாவது துணை குடியரசுத் தலைவர். நம்ம டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் பதிமூணாவது குடியரசுத் தலைவர். ஓகே, இப்ப இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவரான திரு ஜெகதீப் தங்கர் கரண்டா வந்து இருக்கிறார். ரைட், சோ இப்ப இங்க பாருங்க, லாங்கஸ்ட் வைஸ் பிரசிடென்ட், அதிக காலம் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன், பத்து வருஷம். ஷார்டஸ்ட்னு கேட்டா வி வி கிரி ரெண்டு வருஷம் இருந்திருக்காரு. கிருஷ்ணகாந்த் அவர்கள் பதவியில் இருக்கும் போதே இறந்தவர். சரி, வைஸ் பிரசிடென்டா இருந்து பிரசிடென்டா மாறினது யார் யாரு? Radhakrishnan first, second Zakir Hussain, V V Giri, R Venkata Raman, Shankar Dayal Sharma, K R Narayanan. இவங்கெல்லாம் துணை குடியரசுத் தலைவர்ல இருந்து குடியரசுத் தலைவரா மாறினவங்க. பட் இங்க பாருங்க, ஆக்டிங்ல இருந்து மாறினது அப்படின்னு கேட்டா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமா இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஃபர்ஸ்ட் இருப்பாரு. ஆஹ் we we Giri first ஆக்டிங்ல இருந்து சார், அப்ப அங்கேயும் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் உண்மையா வந்து பாத்தீங்கன்னா முழு நேர வைஸ் பிரசிடென்டா மாறிட்டாரு. ஓகேங்களா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து நேரடியாக இவர் பிரசிடென்டா போனவர். ஓகேங்களா? சோ we we கிரி ஆக்டிவும் இருந்திருக்காரு, லேட்டர் ஃபுல் டைம் எலெக்டட் பிரசிடென்டாவும் மாறி இருக்காரு. ஓகேங்களா? இவரை நான் வந்து ஏன் சேர்க்கல அப்படின்னு கேட்டா ரெண்டு பேருன்னு சொல்லியிருப்பேன், ஆக்சுவலா மூணு. ஏன் இவரை சேர்க்கலன்னா இவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவில இருந்து பிரசிடென்டா மாறினவர். ஓகே, சோ அடுத்தது பி டி ஜட்டி, இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் பிரசிடென்டா இருந்துதான் பிரசிடென்டா ஆக்டிங் பிரசிடென்டா இருந்தவர். ஓகேங்களா? ஆக்டிங் பிரசிடென்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ரைட். சோ இப்ப இது மட்டும் இப்ப நான் சொன்னது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். சரி, பிரைம் மினிஸ்டர் பிரதம அமைச்சர் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அவரை பத்தி டீடைல்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்ப deputy prime minister, deputy prime மினிஸ்டர்னா யார் யார் இருந்திருக்காங்க அப்படின்னு கேட்டா இது வரைக்கும் ஒரு ஆறு பேர் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் ஒரு ஆறு பேர் இருந்திருக்காங்கப்பா. இந்த ஆறு பேர்ல உங்களுக்கு கொஸ்டின் கேட்கக்கூடியது முதல் துணை குடி சாரி முதல் துணை பிரதமர் யாருன்னு கேட்பாங்க. Deputy prime minister Sardar Vallabhbhai Patel, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது சுதந்திரம் வாங்கின உடனே இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெப்டி பிரைம் மினிஸ்டரா மாறி இருப்பாரு. பிரைம் மினிஸ்டரா ஜவஹர்லால் நேரு இருந்திருப்பாரு. ஓகேங்களா? மொரார்ஜி தேசாய் ரெண்டாவது, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிஎம் ஆவே மாறி இருப்பாரு Morarji Desai, deputy prime minister to P M. Charan சிங்கும் ஜக்ஜீவன் ராம்னு ஒருத்தர், ரெண்டு பேரும் இணைந்து, அதாவது இங்க பாருங்க, துணை பிரதமருங்கிறது ஒருத்தருக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு மூணு துணை பிரதமர் இருக்கலாம். இப்ப ஒரு ஒரு பெரிய கட்சி இருக்கு, ஒரு அது கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு கட்சிகள் இருக்கு, மொத்தம் அஞ்சு கட்சிகள் சேர்ந்து கூட்டணியில ஆட்சி அமைக்கிறாங்க. ஒரு முதல் கட்சிக்கு வந்து பிரதமர், மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு கட்சிக்கும் துணை பிரதமர், அதாவது நான்கு கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் துணை பிரதமர். சோ அப்ப நான்கு துணை பிரதமர்களும் இருக்கலாம். ஓகேங்களா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து கூட்டணி கட்சிக்காக. இப்ப நம்ம தமிழ்நாட்டே எடுத்துக்கோங்களேன், இப்ப இப்ப ஒரு கட்சி வந்து பிரதானமா இருக்கா, சோ அந்த கட்சிக்கு வந்து முதல்வர் இருப்பாரு. அவங்களுக்கு கீழ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இன கட்சிகள், கூட்டணி கட்சிகள் இருக்கு. எல்லாத்துக்கும் சமாதானப்படுத்துறதுக்காக துணை முதல்வர். சோ அப்ப நான்கு துணை முதல்வர் கூட இருக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு துணை முதல்வர், அது அது ஒரு நம்பர்ஸ் எல்லாம் கணக்கு கிடையாது. ஓகேங்களா? சோ சமாதானப்படுத்துறதுக்காக கொடுத்துட்டுருவாங்க. சோ அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஜாயிண்ட் ஜாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. சோ எல்லாருமே சேர்ந்து துணை பிரதமரா இருந்திருக்காங்க. அடுத்தது ஒய்பி சவன், தென் வந்து பாத்தீங்கன்னா தேவ்லால். சோ கடைசியாக எல் கே அத்வானி எல்லாருக்கும் பரிச்சயமானவர் தான். இவர் கடைசியாக இது இப்போதைக்கு லாஸ்ட் டெப்டி பிஎம்னா இவர் தான். ரைட். சரி, இப்ப இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா டெப்டி பிஎம்னு ஒண்ணு பெருசா இல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஆப்ஷன் தான். ரைட். இது வந்து பிரைம் மினிஸ்டருக்கு அதாவது ஒரு அங்கீகாரம் அப்படிலாம் கிடையாது, கான்ஸ்டிடியூஷனல் அங்கீகாரம் எதுவுமே இல்லை, ஒரு திருப்திப்படுத்துறதுக்காக, கூட்டணி கட்சிகளுக்கு திருப்திப்படுத்துவதற்காக. சரி, இப்ப அடுத்தது ரொம்ப முக்கியம். இப்ப இந்த பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டோம்ல, prime minister deputy prime minister வந்து கேபினெட்ல இருப்பாரா அப்படின்னு கேட்டா இல்ல, அப்படி ஒண்ணு பெருசா முக்கியமே இல்ல. சோ அப்ப கேபினெட்னா ராஜாந்திர அமைச்சர்னு சொல்லுவாங்க. சோ கேபினெட் தான் இருக்கிற ரொம்ப பவர்ஃபுல். அதுக்காக தான் இந்த பிக்சர் நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். பிஎம் வந்து நடுவுல இருப்பாரு, எல்லாத்துக்கும் மைய புள்ளி பிஎம்.
ஓகேங்களா? மையப்புள்ளி பிஎம்னு வச்சுக்கோங்க. இந்த மையப்புள்ளி சுத்தி இருக்கு பாத்தீங்களா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு பேர் இருப்பாங்க, இல்ல நாலு பேர் இருப்பாங்க. அவங்க இன்னர் கேபினட்னு சொல்லுவாங்க, கூடவே சுத்தி இருப்பாங்க. நாங்க நாலு பேர், எங்களுக்கு பயம் அறியான்னு எங்க டிபார்ட்மெண்ட்ல பேர் இருக்கு அப்படின்னு காக்க காக்க படத்துல வர்ற மாதிரியே உங்களுக்கு சொல்லுவாங்க, கூடவே இருப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல பாருங்க, ராஜா ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், இப்படி இந்த நாலு பேர் சேர்ந்தே இருக்கிறாங்களா? சோ லைக் that, ஓகேங்களா? சோ அடுத்தது ஆக்சுவல் கேபினட் அப்படிங்கிறது பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள. சோ இதுதான் ஆக்சுவல் கேபினட். இவங்க தான் மோஸ்ட் பவர்ஃபுல், ரைட்? இதுதான் மோஸ்ட் பவர்ஃபுல்லானது. இவங்க நினைக்கிறது தான் இந்தியாவிலேயே நடந்துகிட்டு இருக்கு, ரைட்? அடுத்தது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்னு கொடுத்திருப்பாங்க. சிஓஎம் அப்படின்னா council of minister. Council of மினிஸ்டர்ங்கிறது பதினஞ்சு சதவீதம். இது எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், பிரதமரையும் சேர்த்து பதினஞ்சு சதவீதம். ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்க மொத்தம் இருக்கலாம். Council of Ministers ஒரு எண்பத்தி ரெண்டு பேர் இருக்கலாம். சோ இவங்க எல்லாமே சேர்த்து Council of Ministers. சோ இப்ப கதைக்கு வாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் யாருன்னு பார்த்தாச்சு. இப்ப கேபினெட்னா உங்களுக்கு சொல்லிட்டேன். கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னா யாருன்னா மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்னு கொடுத்துருக்காங்கல்ல, தனி பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர். இவங்க நார்மலா அமைச்சர்கள்னு சொல்லுவாங்க, கேபினெட் அமைச்சர்னு சொல்ல மாட்டாங்க, அமைச்சர்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே இணை அமைச்சர், துணை அமைச்சர்னு எல்லாம் இருக்கு, ரைட்? இப்ப டெப்டி மினிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஒர்க் பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு இருக்காது. அதாவது உள்துறை, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிதி அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், ஆஹ் இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜல் சக்தி துறை அமைச்சர், இந்த மாதிரி தனித்தனி போக்குவரத்து துறை அமைச்சர், ஆஹ் அதே மாதிரி தகவல் தொடர்பு அமைச்சர், இந்த மாதிரி ஐடி மினிஸ்டர், இந்த மாதிரி எந்த பதவியும் இருக்காது. அதாவது தனி டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. இவங்களுடைய ஒர்க் என்னன்னா, இந்த மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்னு சொல்றாங்கல்ல, அது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. So as well as minister of ஸ்டேட்னா யாரு, அமைச்சர்னா யாரு அப்படின்னு கேட்டா உரத்துறை அமைச்சர்னு இருந்தாங்க, மத்திய உரத்துறை அமைச்சர். ஸோ அவங்களுக்கு தனி பொறுப்பு கொடுத்துருப்பாங்க, தனியா வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கும். ஆனா அவங்க கேபினெட்டுக்கு போக முடியுமானா போக முடியாது. கேபினெட் மீட்டிங் நடக்கும்போது போக முடியாது. ஆனால் கேபினெட்டுக்கு இன்வைட் செய்தால் இவர்கள் போகலாம். இவர்களுடைய வேலை என்னன்னு கேட்டா ஒரு ஜூனியர் மினிஸ்டர் மாதிரி இருப்பாங்க, அதுக்கும் கீழே தான் இவங்க, ரைட்டா? சோ மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா தனி பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கும், அல்லது தனி பொறுப்பு அல்லது கேபினட் மினிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருப்பாங்க, அட்டாச்சு டு கேபினட் மினிஸ்டர். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? கேபினட் மினிஸ்டர்ங்கிறது யாருப்பா அப்படின்னு கேட்டா பதினஞ்சு பேர், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பதினஞ்சுல இருந்து இருபது மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு தனித்தனியா முக்கியமான அமைச்சகம் வந்து இருக்கும். பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை, அப்புறம் உள்துறை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிதி அமைச்சகம், இந்த மாதிரி குரூசலா இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும். ஐடி, இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்கல்ல, சாலை போக்குவரத்து, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ஒரு பதினைந்துல இருந்து இருபது, அது அந்த அந்த பிரைம் மினிஸ்டர் டிசைட் பண்ணுவாரு. அந்த பதினஞ்சு பேருமே குறைந்தது பதினஞ்சுல இருந்து இருபது பேர்ப்பா, ஓகேங்களா? இப்ப கவர்மெண்ட்ல ஒரு ஒரு சிலர் வந்து இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு இருபது பேர் இருக்காங்க. ஸோ அந்த இருபது பேரும் தான் இந்த கேபினட் மீட்டிங்ல அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் அப்படிங்கிறது இப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸ் பக்கத்திலேயே ஒருத்தர் இருப்பாரு.
ஓகேங்களா? ஸோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் தான், பட் பினான்ஸுக்கு நிதி அமைச்சகத்துக்கு உதவியா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஓகேங்களா, உதவியா இருப்பாங்க. அல்லது அவங்களுக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு துறை வழங்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து டெப்டி மினிஸ்டருங்கிறது அவங்களுக்கு தனியா துறையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர்னு ஒரு பேர் இருக்கும், இணை அமைச்சர்னு இருக்கும். இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்டுக்கு கீழே அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி உட்காந்துருப்பாங்க. சப்போஸ் இவர்கள் இல்லாத நேரத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா, புரிஞ்சுச்சா? ரைட். சோ இதோட இருக்கட்டும். இதுக்கு அடுத்து இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வகுப்புல பார்க்கலாம். இங்க பாருங்க, குயிக்கா பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் டெப்டி பிஎம் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். அண்ட் ரெண்டு பேர் இணைந்து டெப்டி பிஎம் இருந்தது சரண் சிங்கும் ஜக்ஜீவன் ராமும் இருந்திருக்காரு. சோ இந்த போஸ்ட் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்ல, ஒரு கன்வென்ஷனுக்காக ஒரு ஒப்பந்தத்தின் பேர்ல போடப்பட்ட ஒரு போஸ்டிங் தான் தவிர்த்து இது அரசியல் அமைப்பால் இருக்கக்கூடியது கிடையாது. அவங்களுக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவரோ அதிகாரமோ சேலரியோ எதுவுமே இல்லை. எல் கே அத்வானி தான் கடைசியா இருந்த டெப்டி பிஎம். அதுக்கடுத்து யாருமே டெப்டி பிஎம் இருந்தது இல்லை. ரைட். சோ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மக்களவை சபாநாயகர், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, Karpathu IAS subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல சந்திக்கலாம். Thank you so much.